மேடம் வணக்கம்.
வணக்கம் சார்.
கனவுல வந்து பித்ருக்கள் வர்ற மாதிரி சிலருக்கு வந்து நேருது. இந்த மாதிரி அடிக்கடி வர்றதுங்கிறது ஏதாவது குறிக்குதா, அல்லது அதுக்கு ஏதாவது பரிகாரங்கள் செய்யணுமா?
பித்ருக்கள் கனவுல வராங்க அப்படிங்கும்போது இதில் இரண்டு மூன்று வகை உண்டு. ஒன்று, அகால மரணம் அடைஞ்சவங்க, அவங்க கனவுல வந்தாங்கன்னா ஆத்ம சாந்தி இல்லை அப்படின்னு அர்த்தம். ஸோ ஒரு ஆக்சிடெண்ட்டில் இறந்துருக்கலாம், இல்லை தற்கொலை பண்ணிகிட்டு இருந்திருக்கலாம். அந்த மாதிரியான ஒரு சம்பவங்கள் வீட்டில் இருந்து அவர்கள் கனவுல வந்தாங்கன்னா அவங்களுக்கு ஆத்ம சாந்தி பண்ணி அந்த ஆத்மாவை திருப்திப்படுத்தி அவளை கொண்டு போய் கரை சேர்க்கணும். ரெண்டாவது, வயதாகி ஒரு வயதின் காரணமாக அவங்க இறந்துட்டாங்க, அவங்க கனவுல வராங்க அப்படிங்கும்பொழுது அந்த திதிகள் வரக்கூடிய சமயத்தில் அவங்க கனவுல வருவாங்க. ஸோ ஒரு சிலது நம்ம ஆசீர்வாதங்களாக எடுத்துக்கலாம். அந்த பித்ருக்களுக்கு நம்ம நம்மளுடைய கனவுல வரும்பொழுது ஒரு ஆசீர்வாதமாக இருக்கிறது மட்டுமல்லாமல் நம்ம அந்த திதி கொடுக்கறத அவங்க நினைவுபடுத்தவும் வரலாம். மூன்றாவது வகை எப்படி அப்படின்னு கேட்டேன்னா, இந்த பித்ருக்கள் கனவுல வர்றது ஒரு சில அறிகுறிகள், உனக்கு ஏதோ ஒன்று நடக்க போகுது, அது நன்மையாக இருக்கலாம் அல்லது தீமையாக இருக்கலாம். உன்னை எச்சரிக்கிறதுக்காக அந்த பித்ருக்கள் கனவுல வரும்பொழுது நமக்கு அது ஒரு தெய்வ ஒரு பாதுகாப்பான ஒரு முறையில் அவங்க வர்றதாக அர்த்தம். ஸோ பித்ருக்கள் கனவுல வர்றதுலேயும் பல வகைகள் உண்டு. அவங்க என்ன மாதிரியான நேரத்தில் நமக்கு கனவுல வர்றாங்க, அதிகாலை வராங்களா இல்லை நடுநிசியில் வராங்களா, அந்த மாதிரி அந்த வேளைகள், அந்த இந்தந்த சாமம் அப்படின்னு சொல்லுவோம், அந்த நேரத்தில் எப்படி வராங்கங்கிறத பொறுத்து தான் அதுக்கான பலன்கள் உண்டு. பட் பொதுவாக ஒரு பித்ரு வர்றாங்க அப்படின்னாலே அப்போது உங்களுக்கு ஒரு அமாவாசை வருது, இல்லை அவங்க இறந்த திதிகளுக்கு பக்கமாக வருதுன்னா அன்னதானங்கள் பண்ணுறது ரொம்ப விசேஷம். சக்தியோட நேயர்களுக்கு வணக்கம். இன்று டிசம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி வியாழக்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இந்த நாளினுடைய சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்று சிவராத்திரி. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து மணி முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து மணி வரையிலும். இன்றைய திதிகள் அதிகாலை மூன்று ஐம்பத்தி ஓரு மணி வரையிலும் திரையோதசி, அதற்கு பின்பு சதுர்த்தசி. இன்றைய நட்சத்திரங்கள் இரவு ஒன்பது முப்பத்தி நாலு மணி வரையிலும் அனுஷம், அதற்கு பின்பு கேட்டை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் இரவு ஒன்பது முப்பத்தி ஐந்து மணி வரையிலும் அஸ்வினி, அதற்கு பின்பு பரணி. மேஷராசி அன்பர்களுக்கு இன்று சந்திரன் எட்டாம் இடத்தில் இருப்பதனால் சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இன்றைய நாளில் சற்று மனக்குழப்பங்கள் இருக்கலாம். மேலும் இன்றைய நாளில் இந்த மேஷராசி அன்பர்களுக்கு வழக்கு விசாரணைகள் மற்றும் அலுவலகம் சார்ந்த விஷயங்களிலும் இன்று சற்று குழப்பங்கள் வந்து போகும்.
வியாழக்கிழமையான இன்றைய நாளில் சந்திராஷ்டம தினத்தில் அரிசி தானம் செய்வது நல்லது. சிவராத்திரியில் சிவன் ஆலயத்தில். மேலும் இன்றைய நாளில் புதிய முயற்சிகள் செய்வதோ அல்லது வியாபார விஷயமாக புதிய முயற்சிகளையோ சற்று ஒத்திவைக்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்று மாலையில் சற்று நல்ல செய்திகள் வருவது மனதிற்கு ஆறுதலாகவே அமைகிறது. பணம் கொடுக்கல் வாங்கல் மற்றும் பூமி சார்ந்த விஷயங்களில் இன்றைய நாளில் முக்கிய முடிவுகளை தவிர்க்கலாம். ரிஷபராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் சந்திரன் ஏழாம் இடத்தில் சஞ்சாரம் செய்வது நல்ல ஒரு மன திருப்தியும் கணவன் மனைவி ஒற்றுமையையும் பலப்படுத்துவதாகவே அமைகிறது. இன்று பல பெண்களுக்கு, குறிப்பாக ரோகிணி மற்றும் மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்பத்தில் பிரிந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பினை கொடுக்கும். சந்திர பகவானின் சஞ்சாரம் ரிஷபராசி நேயர்களுக்கு இன்று குடும்பத்தில் மன அமைதியையும் திருப்தியையும் தரக்கூடியதாகவே அமைகிறது. வியாபாரிகளுக்கு இன்று புதிய முயற்சிகள் கைகூடும். மேலும் இன்றைய நாளில் ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு தன லாபங்கள் அதிகரிக்கும். பங்கு சந்தையின் முதலீடுகள் லாபத்தை தரும். குருவாரமான இன்று நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு தீபம் ஏற்றுவது தன லாபத்தை கொடுக்கும். இன்று ரிஷபராசி அன்பர்களுக்கு அன்னதானங்கள் செய்வதும் மற்றும் ஐயப்பன் ஆலயத்தில் நெய் தானம் செய்வதும் நல்ல பரிகாரமாக அமைகிறது. இன்று மாலை நேரத்தில் இவர்களுக்கு நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. மிதுன ராசி நேயர்கள். மிதுன ராசி நேயர்களுக்கு ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவானும் ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் சுக்கிரன் புதன் இவர்களினுடைய சஞ்சாரம் லக்ஷ்மி நாராயண யோகத்தை கொடுக்கும். இன்று பெருமாள் ஆலய வழிபாடு இவர்களுக்கு சிறந்தது. துளசி மாலை சாற்றி இன்று மகாவிஷ்ணுவை வணங்க இவர்களுக்கு எண்ணிய காரியங்கள் நிறைவேறும். பல விதமான மனக்குழப்பங்களுடன் இந்த நாள் இருந்தாலும் இன்றைய நாளில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளில் நல்ல ஒரு மன திருப்தி ஏற்படும். புதிதாக தொடங்கிய வியாபாரங்கள் மற்றும் கூட்டு தொழில் முயற்சிகளுக்கு இந்த நாள் இவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தருவதாகவே அமைகிறது. மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்று மனக்குறைகள் இல்லாத நாளாக இருக்கும். பங்கு சந்தையின் முதலீடோ அல்லது புதிய கடன் முயற்சிகளோ இன்று இவர்களுக்கு நல்ல லாபத்தை தரும். கடகராசி அன்பர்கள், ராசிநாதன் சந்திரன் நீச்சம் பெற்றிருப்பது இன்றைய நாளில் இவர்களுக்கு மன சஞ்சலத்தை ஏற்படுத்தலாம். கூடவே புத பகவானும் சேர்ந்திருப்பது தேவையில்லாத கற்பனைகள் வருவதற்கும் தேவையில்லாத ஒரு பய உணர்வையும் கொடுக்கும். கடகராசி அன்பர்களுக்கு இன்று மாலையில் ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு குறிப்பாக உங்களினுடைய சகோதரன் அல்லது தாய் தந்தை இடத்தில் வாக்குவாதங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. குடும்ப விஷயங்களை இன்று பேசுவதோ அல்லது தர்க்கம் செய்வதையோ தவிர்க்கலாம். கடகராசி அன்பர்களுக்கு இன்று பூசம் மற்றும் புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஒரு பண வரவு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். முறையே வாய்ப்புகளை பயன்படுத்தினால் இந்த நாள் உங்களுக்கு நல்ல நாளாகவே அமைகிறது.
சிம்மராசி அன்பர்கள், சிம்மராசி நேயர்களுக்கு இன்று நெடுந்தூர பிரயாணங்கள் உண்டு. ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மற்றும் ஆன்மீக பரிகாரங்கள் இன்று உங்களுக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய வாய்ப்பினையை கொடுக்கும். சிம்மராசி அன்பர்களுக்கு ராசியில் கேது பகவானும் ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன் செவ்வாயுடன் சேர்ந்திருப்பது கர்ப்பிணி பெண்கள் உங்களினுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மகம் மற்றும் பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிள்ளைகளால் சின்ன மன குழப்பங்களும் பிள்ளைகளை பற்றின கவலையும் வந்து போகலாம். சிம்மராசி அன்பர்கள் இன்று நாள் முழுவதுமே சற்று மனக்கவலைகளோ அல்லது மனக்குழப்பத்துடனோ இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. குருவாரமான இன்று குரு பகவானை வணங்கி நவகிரக குருவுக்கு தீபமேற்ற மனக்குழப்பங்கள் தீரும். கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அலுவலக ரீதியாக சில மனக்குழப்பங்களை கொடுக்கலாம். இந்த மனக்குழப்பங்கள் ஒருவித பய உணர்வையும் கொடுக்கும். இன்றைய நாளில் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு பங்கு சந்தையின் முதலீடுகள் சற்று எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. புதிய வியாபார தொடக்கங்களும் மற்றும் புதிய பண வரவிற்கான விஷயங்களிலும் எச்சரிக்கையுடன் இருக்கலாம். நண்பர்களிடத்தில் கடன் வாங்குவதோ அல்லது புதிய வியாபார விஷயங்களை பேசுவதையோ இவர்கள் ஒத்திவைப்பதும் நல்லது. ஏழாம் இடத்தில் சனி பகவானின் சஞ்சாரம் சற்று மனக்குழப்பங்களை கொடுக்கும். துலாம் ராசி நேயர்கள், வியாபார ரீதியாக ஒரு சில விஷயங்கள் முடிவெடுக்க வேண்டிய சூழ்நிலைகள் வரலாம். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் மற்றும் இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் இவர்களுக்கு இன்றைய நாளில் குரு சந்திர யோகத்தை கொடுக்கும். பல நாட்களாக குடும்பத்திலிருந்து வந்த ஒரு முக்கிய பிரச்சனைகள் இன்று உங்களினுடைய தலையீட்டினால் முடிவதற்கு வாய்ப்புகள் உண்டு. பங்கு சந்தையின் முதலீடுகள், கடன் கொடுப்பது, கடன் வாங்குவது, இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் எதிலேயும் எச்சரிக்கையுடன் இருக்கலாம். அலுவலகத்தில் இன்று புதிய வியாபார தொடக்கங்களோ அல்லது வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பேசி முடிவெடுப்பதையோ ஒத்திவைக்கலாம். மாலை நேரத்திற்கு பிறகு முடிவெடுப்பது நல்லது. துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று செயல் மற்றும் சொல்லில் எச்சரிக்கை தேவை. விருச்சிக ராசி அன்பர்கள், விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று சந்திரன், புதன் மற்றும் சுக்கிரனின் சேர்க்கை மனக்குழப்பங்களை கொடுக்கும். ஒருவித பய உணர்வும் இன்றைய நாளில் இவர்களுக்கு வந்து போகலாம். சந்திரன் நீச்ச கிரகமாக இன்றைய நாளில் அமைந்திருப்பது, புதன் மற்றும் சுக்கிரனுடன் சேர்ந்திருப்பது இவர்களுக்கு பய உணர்வை கொடுக்கும். ஒரு சிலருக்கு தூக்கமின்மையையும் கொடுக்கலாம். இன்று விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஒரு விதமான புதிய வியாபார முயற்சிகள் கை கொடுக்கும். இந்த முயற்சிகள் உங்களினுடைய நண்பர்கள் மூலமாக வருவது உங்களுக்கு வெற்றியை தரும்.
தனுசு ராசி நேயர்கள், பூராடம் மற்றும் உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிள்ளைகளினால் கவலைகள் வந்து போகும். பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் மற்றும் புத பகவானின் சஞ்சாரம் தனுசு ராசி அன்பர்களுக்கு சில குழப்பங்களையும் கொடுக்கும். இன்று உங்கள் பிள்ளைகளால் மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் அடையலாம். நீண்ட நாட்களாக முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய வியாபார விஷயங்கள் இன்று கைகூடும். தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்று முயற்சிகளுக்கு வெற்றியடையக்கூடிய நாளாக அமைகிறது. மகர ராசி நேயர்கள், மகர ராசி நேயர்களுக்கு இன்று சனி பகவானால் நன்மைகள் நடக்கும். மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் இன்று உங்களினுடைய மன அமைதியும் சந்தோஷத்தையும் கொடுப்பார். குடும்பத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளையும் இன்று பேசி தீர்க்கலாம். சகோதர சகோதரிகள் உறவுகள் பலப்படும். இன்று பல நாட்களுக்கு பிறகு ஏற்படக்கூடிய ஒரு சில முக்கிய முடிவுகள் குடும்பத்தில் உங்களுக்கு மன அமைதியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். பூமி சார்ந்த விஷயங்களில் இன்று சற்று எச்சரிக்கையுடன் இருக்கலாம். கும்பராசி நேயர்கள், கும்பராசி நேயர்களுக்கு பிள்ளைகளால் மன நிம்மதியும் சந்தோஷமும் காத்திருக்கிறது. இன்று கும்பராசி அன்பர்களுக்கு ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் நன்மையை தருவார். பிள்ளைகளுக்கான படிப்பு மற்றும் உயர்கல்வி, திருமணங்கள், வேலைவாய்ப்பு இதில் இத்தனை நாட்களாக மனதில் இருக்கக்கூடிய புழக்கங்கள் விலகும். ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவான் மற்றும் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது கணவன் மனைவி ஒற்றுமையை சிறப்பாகவே அமைத்து கொடுப்பார். குரு பகவானுக்கு இன்றைய நாளில் நவகிரகத்தில் தீபமேற்றி அர்ச்சனை செய்ய கும்பராசி நேயர்களுக்கு தடங்கலாக இருந்த விஷயங்கள் விலகும். மீனராசி அன்பர்கள், மீனராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே உற்சாகத்துடனும் சுறுசுறுப்புடனும் இருக்க நாளாக அமைகிறது. குரு சந்திர யோகத்துடன் அமைந்திருக்கிறது இன்றைய நாள். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் இன்று மீனராசி நேயர்களுக்கு குருவின் அனுகிரகத்தை கொடுப்பார். தடைப்பட்ட திருமணங்கள் மற்றும் தடைப்பட்ட வழக்கு விசாரணை இதில் அனைத்திலையும் நீங்கள் வெற்றி அடையலாம். மீனராசி நேயர்களுக்கு இன்று பகல் நேரத்திற்கு பிறகு நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. பன்னிரண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.